வணக்கம். நாங்கள் இன்று ராகமையில் அமைந்துள்ள அதியுயர் பேராலயமான தேவத்த தேவஸ்தானத்துக்கு தான் வருகின்றோம்.
தேவமாதாவின் அமைதியான எழில்மிகு மிகப்பெரிய தேவஸ்தானமாக தேவத்த தேவாலயம் விளங்குகின்றது. தேவமாதாவின் தேவாலயம் அல்லது ராகம தேவத்த தேசிய அதிஉயர் பேராலயம் என்பது இரண்டாம் உலகப் போரின் போது இலங்கைக்கு பாதுகாப்பு வேண்டி செய்யப்பட்ட பிரார்த்தனையின் போது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின்படி கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய தேவாலயமாக விளங்குகின்றது. இவ்வாலயத்தின் கட்டுமான பணிகள் 1951ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 1974ஆம் ஆண்டு நிறைவடைந்தது. பெசிலிக்கா தேவாலயம் நிர்மாணிக்கப்படும் அதே வேளையில் தேவமாதாவின் சிலையும் உருவாக்கப்பட்டது. சிலையின் பாதங்களுக்கு அருகில் இலங்கை அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையில் நாகமரத்தின் பூவின் வடிவம் கொண்ட மலர் குவளை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. சன்னதியின் முன் கோபுரம் அதன் கம்பீர தோற்றத்தை மேலும் அதிகரிக்கிறது. தேவாலயத்தின் உச்சியில் அமைக்கப்பட்டுள்ள வெள்ளி சிலுவை 24 அடி உயரம் கொண்டது. பெசிலிக்கா தேவாலயத்திற்கு அருகில் கட்டப்பட்ட லூர்து குகை பெசிலிக்கா தேவாலயத்தின் தனிச்சிறப்பு வாய்ந்த படைப்புகளில் ஒன்று என்று அழைக்கலாம். பெசிலிக்கா தேவாலய பலிபீடத்தின் பின்புறம் 2 தளங்களை கொண்டுள்ளது. கீழ்த்தளம் நற்கருணை ஆராதனைக்காக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த புனித ஸ்தலத்தை கட்ட முன்னோடியாக இருந்த தந்தை பெஞ்சமின் அவர்களின் உடல் இந்த தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு சிறப்பு அம்சமாகும். இந்த தேவாலயத்திற்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள கிணற்றிலிருந்து தண்ணீர் குடிப்பதால் நோய்கள் குணமாகும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. மற்றும் நாட்டின் கிறிஸ்தவ வரலாற்றை பராமரிக்க பங்களித்த மரியாதைக்குரிய பாதிரியார்கள் பயன்படுத்திய பொருட்கள் தேவாலயத்திற்கு சொந்தமான அருங்காட்சியகத்தில் உள்ளன. இத்தகைய தனித்துவமான மத மற்றும் வரலாற்றை மதிப்பு கொண்ட தேவத்த பெசிலிக்கா தேவாலயத்தை இனமத வேறுபாடின்றி ஆயிரக்கணக்கான மக்கள் வழிபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலே அதி உயர் பேராலயமாக விளங்கும் ராகமை பகுதியில் உள்ள தேவத்த தேவஸ்தானத்துக்கு தான் வருகின்றோம். இந்த தேவஸ்தானமானது இலங்கையிலே மிகவும் புகழ்பெற்ற சிறப்பான கிறிஸ்தவ தேவாலயமாக இலங்கையிலே விளங்குகின்றது. விசேடமாக கூற வேண்டும், இந்த தேவாலயத்திலே தேவமாதா எழுந்தருளியிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஒரு சிறப்பான தேவாலயமாக இந்த தேவத்த தேவஸ்தானம் விளங்குகிறது. இன்றைய தினம் நாங்கள் இந்த பகுதிக்கு வருகின்றது இந்த தேவஸ்தானத்தின் அழகிய காட்சிகள் மற்றும் இங்கிருக்கும் சிறப்பான விவரங்களை எமது யூடியூப் சேனலூடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் வருகின்றோம். தேவத்த தேவஸ்தானத்தில் உள்ள வளாகத்தில் உள்ள அழகிய காட்சிகள் நிறைந்த இடத்துக்கு முன்பாகத்தான் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக கூற வேண்டும், இந்த தேவஸ்தானத்திலே மிகவும் அழகாக உங்களுக்கு தெரியும், மர செடிகள் நிறைந்து காணப்படும் சிறப்பான பகுதியாகத்தான் இந்த பகுதி காணப்படுகின்றது. இந்த பகுதியில் இருந்தும் இந்த பகுதியில் உள்ள அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலூடாக வழங்குவதற்காகவே இத்தருணத்தில் இறங்கியுள்ளோம். உண்மையாகவே நிச்சயமாக கூற வேண்டும், இந்த தேவஸ்தானத்துக்கு வரும் பக்தர்களுக்கு உண்மையாகவே பசுமை நிறைந்த சோலைகள் அமைந்த பகுதியாக இந்த பகுதி விளங்குகின்றது. இங்கு வரும் பக்தர்கள் இந்த தேவஸ்தானத்திற்கு வருகை இந்த பகுதியில் வந்து இளைப்பாறி தங்களது இன்பமுற்று சிறப்பாக செல்லும் பகுதியை கண்டிப்பாக தந்திருக்கின்றோம். இலங்கையில் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் இருந்து வரும் கிறிஸ்தவர்கள் கூட இந்த தேவஸ்தானத்துக்கு வருகை தந்து எமது தேவமாதாவின் அருளை பெற்றுக்கொள்ளும் ஒரு சிறப்பான தேவஸ்தானமாக இலங்கையிலே விளங்குகின்றது. சிறப்பாக கூற வேண்டும், எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக இலங்கையில் உள்ள அனைத்து பாகங்களிலும் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த ஸ்தலங்கள் தொடர்பான விவரங்களை எமது யூடியூப் சேனல் ஊடாக நாங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தேவத்த தேவமாதாவின் அதியுயர் பேராலய ஆலயத்திலிருந்து அழகிய காட்சிகளை முன்வைப்பதற்காக உங்களுடன் இணைந்துள்ளோம்.